ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி சூப் க்யூப் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வெஜிடேரியன்லேயும் நான் பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஒரு சேனல் பார்த்து இன்ஸ்பயர்ட் ஆகி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்துருச்சு. அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கேரட், பட்டை ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பே லீஃப், அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கருவேப்பிலை, கால் கிலோ அளவுக்கு சிக்கன் போட்டுக்கோங்க. போனும் போடலாம், போன்லெஸ்ஸும் போட்டுக்கலாம். நல்லா இதில் வந்து அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு ரெண்டு டீஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு. நல்லா தலை தலைன்னு இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இது வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் குக்கரில் பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து இந்த மெத்தடில் ரொம்ப நல்லா வந்துச்சு. ஏன்னா நான் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிட்டேன். இந்த மெத்தட் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ சிக்கன்லாம் வெந்துருச்சு. இந்த மாதிரி லைட்டாக உடச்சி பார்த்தீங்கன்னா வெந்துடணும். ரொம்ப போட்டு கூலாக அளவுக்கு வேக வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி உடச்சி பார்த்தா உடையிற அளவுக்கு வெந்துட்டால் போதும். இப்போ நம்ம அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு மேக்ஸிமம் தண்ணியெல்லாம் வதங்கி கேரட்லாம் இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா உடஞ்சிரும். இந்த அளவுக்கு இருந்ததுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கிடையில் இன்னொரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு முதல்ல ஹாஃப் கப் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு நூறு அளவு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லாதவங்க வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். பட் எனக்கு கேட்டால் கார்ன்ஃப்ளவரே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த சூப்போட கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். ஆயிலில் ஃபஸ்ட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகி வரும். இப்போ இது கூட ரெண்டு மூணு மசாலா போடலாம். அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கரம் மசாலா போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு போட்டிங்கன்னா போதும், அந்த கலருக்காக தான். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா இல்லைனா கறி மசாலா, உங்களுக்கு தேவையான மசாலா நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வாசனை வரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் சும்மா வெறும் கரம் மசாலா மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் எகெயின் வந்து நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருவோம். நீங்கள் இதில் காரத்துக்கு மிளகாய் தூள் வேணாலும் போட்டுக்கலாம். பட் சூப்லாம் அந்தளவுக்கு காரமாக இருக்காதுல்ல, அதனால மிளகோட காரம் தான். ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனே இது கூட சேர்த்துருவோம். சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அதுக்கு அடுத்து நம்ம எப்படி இந்த க்யூப்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் தண்ணிலாம் சுத்தமாக இருக்கவே கூடாது. இந்த அளவுக்கு சுக்காவாக ட்ரை ஆகணும். இப்போ ட்ரை ஆனதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ஃப்ரீசரில் போட்டு செட் பண்ணிடணும். அப்படியே ஒரு தட்டில் இந்த மாதிரி தட்டி அப்படியே க்யூப் மாதிரி போட்டு செட் பண்ண வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைனா ஒரு மூணு மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரீசரில் வைக்கிறாந்தா ஒரு அரை மணி நேரத்தில் செட் ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறாந்தா நல்லா ஒரு ரெண்டு மணி நேரமாவது டைம் கொடுத்து நறுக்குனிங்கன்னா க்ளீனாக வரும். நான் வந்து ஒரு அர்ஜென்ட்டில் வேகமாக எடுத்தேன், அது இன்னும் கொஞ்சம் எனக்கு க்ளீனாக வரல. பட் நீங்கள் நல்லா ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா இந்த க்யூப் ரெடி. இதை நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி ஆக்குறீங்கன்னா ஒரு சின்ன க்யூப் போட்டுக்கலாம். சூப்புக்கு வந்து டேரெக்டாக இதில் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் பண்ணுறப்ப உங்களுக்கு லைட்டாக அந்த சிக்கன் ஃப்ளேவர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த க்யூப் ஒன்று போட்டு லைட்டாக வதக்குனிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வரும். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.